என்னடா காதல் பண்றீங்க, ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து எங்க பெண்களை மயக்கிறீங்களான்னு. இது என்ன, இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. இது வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டவனை இழிவுபடுத்துறது இல்லை, உங்க சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு சொல்லு. அப்ப ஒருத்த வந்து டிஷர்ட் போட்டு வந்தா பெண்கள் மயங்கிருவாங்களா? கூலிங் கிளாஸ் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா? ஜீன்ஸ் போட்டு போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா? இப்படி சொல்றமே, இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது சிந்திச்சு பார்க்க வேண்டாம், யோசிச்சு பார்க்க வேண்டாம். இது எவ்வளவு பெரிய அநாகரிகமான ஒரு கருத்து இது. காதல் யாரும் சொல்லி வருவதில்லை, ஏதோ வருது. பாருங்க, இவன் படிச்சு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி எவ்வளவு பெரிய தகுதி படைத்தவனா சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சிருக்கிறான். இந்த பையனை கொலை செய்தவனும் படிச்சிருக்கிறான், அவன் தடகள வீரன்னு சொல்றாங்க. ஆனால் மாதம் ஒரு போட்டோ போட்டிருக்கிறான் இன்ஸ்டாகிராம்ல. அதுதான் வீரம்னு கற்றுக் கொடுக்கிறார்கள், அதுதான் ஆண்ட பரம்பரைக்கு அடையாளம் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. இந்த சாதி பெருமிதத்தை பேசுவதற்கென்று ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, அந்த வம்சம் இந்த வம்சம். என்னைக்காவது இவன் கௌதம புத்தரை பத்தி, ஐயன் திருவள்ளுவனை பத்தி பேசுறானா பாருங்க. அந்த பேரறிவாளர்களை பற்றி என்றைக்காவது பேசுகிறார்களா? ஏன்னா இதுக்குன்னு சில இயக்கங்களே உருவாகியிருக்கிறாங்க. அதான் நம்ம கவினுடைய அப்பா கேட்டார், உன் பொண்ணு தானே வலிய வலிய வந்து என் பையனை விரும்பிச்சு காதலிச்சுது, நாங்க வேண்டாம் வேண்டாம் தானே சொன்னோம், நீ யோகியனா இருந்தா முதல்ல உன் பொண்ணு தானே நீ ஏதாவது பண்ணியிருக்கணும், என் பிள்ளைய நீ வெட்டின, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கொதிச்சு போய் அடிவயிறு பதைக்க பதைக்க அவர் அப்படி சொல்லுவதற்கு அந்த பெண்ணை கொலை செய்யணுங்கிறது கூட இல்லை. உங்க புத்தி எப்படிப்பட்ட புத்தியாக இருக்கிறது? இப்ப இன்னைக்கு கவினுடைய அம்மா அப்பாவிட்ட பேசியிருந்தேன். அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாங்க, உங்க பையனை வந்து எங்க பொண்ணுகிட்ட பேச வேணான்னு சொல்லுங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு நடந்துக்கிட்டே இருந்திருக்குது. இவங்களும் தம்பி அப்படிலாம் வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு வம்பு, நீ ஒழுங்கா படிச்சிருக்கிற, நல்லா சம்பளம் வாங்குற, உனக்கு ஒரு கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வைப்போம், நீ அமைதியாயிரு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அந்த பெண்மணி, அந்த தங்கை சுபாஷினி பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பியூர் லவ் பண்ணோம், பியூராக லவ் பண்ணணும், அதாவது தூய்மையாக நாங்கள் காதலிச்சோம்னு சொல்லியிருக்குது. அதை எடிட் பண்ணிட்டு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அது சம்மந்தம் இல்லை, அவங்கள இதில் கோர்த்து விடாதீங்க அப்படின்னு சொல்கிறத மட்டும் எடுத்து போடுறாங்க. அது ஏதோ ஒரு நெருக்கடிக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்குது பாவம். இல்லைன்னா அதை போட்டு தள்ளிடுவானுங்க.
இதுதான் இன்றைக்கு யதார்த்தம். ஏன்னா வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அந்த பெண்ணும் இவனும் சேர்ந்து மனமொத்து பழகி இருக்கிறார்கள். இவன் மட்டும் அந்த குற்றத்தை இழைக்கவில்லை. அது குற்றம் இல்லை, அது வேறு. உன் பார்வையில் அது குற்றம். அவன் உயிரை பறிக்கிற குற்றம் நடந்திருக்கிறது. ஆனால் ஒருத்தர் மேல கேஸ் போடுவதற்கு கூட தயங்குகிறார்கள். அது கேஸ் போட்டு அவங்கள கைது பண்ணா கூட அவங்க பாதிப்பு, அது எப்படி அவங்க குற்றம் செய்யாதவர்களை எப்படி நாங்கள் குற்றம் செய்யாதவர்களை இவனே முன்கூட்டியே முடிவு பண்றான். பாதிக்கப்பட்ட நான் சொல்றேன், என்ன இவங்க தான் வெட்டினாங்க, இந்த கும்பல் தான் வெட்டியதுன்னு சொல்றேன். நீ விக்டிம் சைடு நிக்கணுமா, குற்றம் செய்தவர்கள் பக்கம் நிக்கணுமா? ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த அடிப்படை ஞானம் கூட இருப்பதில்லையா? அறிவு கூட இருப்பதில்லையா? இந்த அடிப்படை அறிவு கூட வேண்டாமா? அதுக்கு தானே உனக்கு பயிற்சி, அதுக்கு தானே யூனிஃபார்ம். விக்டிம் சைடு நிற்க வேண்டும் என்பதற்காகத்தானே. நிரபராதி பாதிக்கப்படக்கூடாதுங்கிறத ஜுடிஷியரி பார்த்துக்கும், அவன் கோர்ட்டு பார்த்துக்குவான். அது அவன் வேலை, உன் வேலை இல்லை. எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்த வேண்டிய வேலை தான் உன் வேலை. நீதிமன்றத்தில் நீதிபதி பார்த்துக்குவார், இவன் வந்து நிரபராதி, அவருக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனை தண்டிக்க கூடாது, அவனை வெளியே விடுறேன், விடுதலை பண்றேன். அது நீதிபதியின் வேலை, உங்க வேலை இல்லை. ஆனா எஸ்சி தரப்புல ஒருத்தன் குற்றம் பண்ணியிருந்தான்னா 2 பேரை நேம்டு அக்யூஸ்டு அண்ட் அதர்ஸ் போட்டுருவான். அண்ட் அதர்ஸ்ல ஒரு 10-20 பேரை பிடிப்பான், சம்பந்தமே இல்லாம. அப்படியே ஊருக்குள்ள படையெடுத்து போவான். காலடி 5 மணிக்கு படையெடுத்து போவான். பெட்டாலியனை கொண்டு வந்து இறக்குவான். மக்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து உள்ள பூந்து அடிப்பான். கையில யாரெல்லாம் கண்ணுல பறான்னு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வருவான். எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணுவான். என்னன்னு கேட்டா அண்ட் அதர்ஸ். இப்போ ஒரு கலவரம் நடக்குது. கலவரத்தில் வந்து Thirumavalavan தான் இப்படி பேசினாரு, அதனால கலவரம் ஆகி போச்சு. A1 Thirumavalavan கூட யார் யார் ஒரு 4-5 பேர். அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் கையில் கிடைக்கிறானோ எல்லாத்தையும் பிடிப்பான். அவங்க வெறி அடங்குற வரையிலும் அரெஸ்ட் பண்ணுவான். மற்றும் பலர். இந்த போலீஸுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு பாருங்க. அது காவல்துறையினுடைய போக்கு, அதிகார வர்க்கத்தினுடைய போக்கு, உளவியல். அவங்க பேருந்து அடிச்சா நாங்க வேடிக்கை தான் பார்ப்போம். கடைகண்ணிகளை சூறையாடினால் வேடிக்கை தான் பார்ப்போம். போலீஸே அடித்தால் வேடிக்கை தான் பார்ப்போம். ஏன்? அப்பதான் நாங்கள் சட்டம் ஒழுங்கா காப்பாற்ற முடியும். இதுதான் IPS IAS வீர தீர செயல்கள். இதுதான் நடக்குது நாடு முழுக்க, இதுதான் நடக்குது. இதே ஒரு குற்றம் வந்து ஒரு தலித் பையன் செஞ்சிட்டான்னா அவனை தேடிக்கிட்டு வீட்டுக்கு போற போலீஸ் வீட்டில் போய் அப்பா அம்மாவை அவன் இவன் வாடி போடின்னு கண்ணா பின்னான்னு வல்கரா பேசுவாங்க. இல்லைன்னா அவங்கள தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சிருவாங்க. உன் புள்ளே வர்ற வரல நீங்க உள்ளே உட்காருன்னு.
இது நடக்குதா நடக்கவில்லையா? அப்போது மட்டும் போலீஸுக்கு எங்கிருந்து வந்தது வீரம்? IAS படித்தவர்களுக்கு, IPS படித்தவர்களுக்கு எங்கிருந்து வந்தது வீரம்? இதை கேட்போமா கேட்க மாட்டோமா? அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருந்து இதை கூட பேசவில்லை என்றால் நாங்கள் எப்படி? கவினை கொலை செய்ததில் அப்பா, அம்மா, மகன் 3 பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு எஃப்ஐஆர்ல பேர் இருக்குது. போட்டது யாரு? போலீஸ். ஆனா முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, அவனே டைப் பண்றான். யாரு? கவினுடைய அம்மாவோ அப்பாவோ புகார் எழுதி கொடுக்கல. அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரே அல்லது உதவி ஆய்வாளரே அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கையெழுத்து போடுங்க. இது எவ்வளவு பெரிய அநீதி இது. இப்போ ஒருத்தன் சரண்டர் ஆயிட்டான், நான் தான் கொன்னேன்னு. அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதுல உடந்தை, அதுல தொடர்பு இருக்கிறது, அவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் இருப்பதை உணர்ந்தால் போதும். அதுக்கு ஆங்கிலத்தில் பிரைமா ஃபேசின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்படி இருந்தா போதும், போலீஸ் நினைச்சா கேஸ் போடலாம். இப்ப தலித்துன்னு சொல்லாத, இப்போ ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறான், திராவிடன்னு சொல்லாத. அறிவு கெட்ட கும்பல், கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே இல்லாத கும்பல். தங்களின் அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய அரசியல் ஞான சூன்யங்கள். திராவிடங்கிறது என்ன சாதி பேரா என்னது? திராவிடன் சொன்னா என்ன ஆயிரும்? திராவிடன் சொல்லிட்டா தமிழனுங்கிற உணர்வு இல்லாம போயிருமா? எல்லாம் மடைமாற்றம் செய்கிற கேவலமான அரசியல் இது. திராவிடன் சொன்ன உடனே தெலுங்கு எதிர்ப்பு, கன்னட எதிர்ப்பு. பெரியார் என்ன மொழி, என்ன அவன் என்ன சாதின்னு தோன்றான், அவருக்கு வந்து தெலுங்குரா கன்னடரான்னு. இப்ப அம்பேத்கர் மராட்டியர்னு ஒதுக்கிடுவியா நீ? காரல் மார்க்ஸ் வந்து ஜெர்மானியர்னு ஒதுக்கிடுவியா? இது எவ்வளவு பிற்போக்குத்தனமான சிந்தனை இது. சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, இரத்த கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. ஒரே சாதிக்குள் தான் எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் திரும்ப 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 திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது. இது எஸ்சி மக்களுக்கு மட்டும் எதிரானதல்ல. பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண்ணையோ ஆணையோ காதலித்து திருமணம் செய்யக்கூடாது என்று மட்டும் இல்லை. பட்டியல் சமூகம் அல்லாத பிற சமூகங்களில், ஆங்கிலத்திலே OBC என்று சொல்லுகிற அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் அல்லது வர்ணாசிரம தர்மப்படி சொல்லப்படுகிற சூத்திரர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், பிராமணர்கள் என்கிற இந்த 4 வருணங்களுக்குள்ளேயும் மாறி மாறி திருமணம் செய்யக்கூடாது. சத்திரியர் வைசியரை திருமணம் செய்யக்கூடாது. வைசியர் சூத்திரரை திருமணம் செய்யக்கூடாது. சூத்திரர்களும் வைசியர்களும் சத்திரியர்களும் பிராமணர்களை காதலித்து திருமணம் செய்யக்கூடாது. பிராமண வர்ணம் பிராமணத்திற்குள்ளேயே, பிராமண சமூகத்திற்குள்ளேயே தான் குலம் கோத்திரம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். அந்த சனாதன தர்மத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு என்னவென்றால், சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலை செய்யணும். 2 பேரையும் கொல்லணும், யாரையும் உயிரோட வச்சுக்க கூடாது. மேலவளவு தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் தலித்துகளுக்கும் பழங்குடி மக்களுக்கும் உள்ளாட்சி தேர்தலிலே இடஒதுக்கீடு உண்டு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு. அப்படி தொகுதி தனித்தொகுதியாக ஒதுக்கப்பட்ட பிறகு நீ என்ன போராடினாலும் அதை மாற்ற முடியாது. அது தனியே ஒரு சுழற்சி, 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சுழற்சி வரும், அப்பதான் மாற்ற முடியும். இப்ப மாற்ற முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன் இல்லை இந்த சமூகத்துல. தூண்டி விடுறான், ஏய் நீ ஆண்ட பரம்பரை, நீ உட்கார்ந்த நாற்காலில் அவன் உட்காரலாமா, விடாத. உடனே அவன் நீ வேட்புமனு தாக்கல் பண்ணா உன் தலையை எடுத்துருவான். போலீஸ் கலெக்டர்லாம் போய் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவனு யாராவது வேட்புமனு போடுங்க. மேலே உள்ள முருகேசன் வேட்புமனு போட்டான், எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டான். அந்த வரட்டு கௌரவம் அவர்களை சும்மா விடவில்லை. மேலவளவு முருகேசனையும் 7 பேரை அவனோடு சேர்த்து கொடூரமாக வெட்டி படுகொலை செய்கிறார்கள். இந்த கொலை ஏன் நடந்ததுன்னா, இதுக்கு காரணமாக அவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்களை எடுத்து சொல்றதுக்கு எம்பா லீகலா முடியாது, சட்டப்படி வாய்ப்பில்லை, அரசாங்கம் அறிவிச்சிட்டான், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் தனித்தொகுதி அவங்களுக்குன்னு ஒதுக்கியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே 2800 தொகுதி தனித்தொகுதியா இருக்கு, 24,000 பஞ்சாயத்து, அதுல ஒண்ணு மேலவளவு. நீ போராட்டம் நடத்தினாலும் மாற்ற முடியாதியா, 10 வருஷம் ஆகும், 15 வருஷம் ஆகும் ரொட்டேஷன்ல வர்றதுக்கு, அப்பதான் மாற்ற முடியும். நீ தேவையில்லாம போய் வம்பு பண்ணி வீண் வம்புல மாட்டிக்காத அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு லீடர் இல்லை. நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுக்கு தான் ஆள் இருக்கிறான், அருவாளை எடுன்னு சொல்றதுக்கு தான் ஆள் இருக்கிறான். அறிவுபூர்வமா செயல்படு என்று சொல்வதற்கு ஆள் இல்லாததனால் மேலவளவிலே அவ்வளவு பெரிய கொடூரமான கொலை நடந்து அந்த கிராமமே வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அப்புறம் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க, அந்த கிராமத்தில் இருக்கவங்க பூரா அப்புறம் வெளியேறாங்க இல்லையா? அவ்வளவு பேருக்கு அதுல பாதிப்பு தானே. அதுல சம்பந்தப்படாத மற்ற சமூகத்தினர் மற்ற மக்களுக்கும் அதிலே பாதிப்பு தானே.
இன்றைக்கு சாதியவாத அமைப்புகளும் மதவாத அமைப்புகளும் சாதி பெருமிதத்தை போதிக்கிறார்கள். அவனை விட நீ மேலானவன், அவனு நீயும் ஒன்னா, அவனு நீயும் ஒன்னா, நீ சகோதரனா இரு என்று சொல்லித் தரவில்லை. அவனு நீயும் ஒண்ணு இல்ல, அவன் வேற நீ வேற, அவனோட சேராத. இது எவ்வளவு மோசமான ஒரு அரசியல். இந்த 10 ஆண்டுகளில் எவ்வளவு பெரிய பின்னடைவு தலித் எழுச்சியிலே ஏற்பட்டது. தலித்துன்னு சொல்லாத, அது அசிங்கம். என்ன அதுல அசிங்கம் எனக்கு புரியல. தலித்துங்கிறது ஒரு சாதி பெயரே கிடையாது. அகில இந்திய அளவில் பட்டியல் சமூகத்தினரை அடையாளப்படுத்துவதற்காக சர்வதேச ஒரு சொல்லாடல் அது. தலித்துன்னு போய் அமெரிக்காவில் சொன்னா அவன் புரிஞ்சுக்குவான் யாருன்னு. உன் சாதியை போய் அந்த ஊரில் சொன்னா அப்படி ஒரு சாதியா தெரியாதும்பான். அப்படின்னா என்னம்பான், உனக்கு தெரியாது. நீ தலித்துன்னு சொன்னா இந்தியாவில் 25% நீ அடங்குற. நீ உன் குறிப்பிட்ட சாதியை மட்டும் சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சின்ன மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டியா போயிடுற, உன்னை யாருன்னே தெரியாது, தனிமைப்பட்டு போகிறாய். இந்த கும்பல் தான் சாதி பெருமிதத்தை இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆணவ கொலைகள் அதிகரித்து வருகின்றன. அதனால்தான் நாம சங் பரிவார் கும்பலோடு கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். நீ எனக்கு ஓட்டு போடு, ஓட்டு போடாம போ, உன்னுடைய வருங்காலத்தை எதிர்காலத்தை பாதுகாத்துக்கொள். சங்க பரிவாரங்களை இங்கே வளர்த்து விட்டீர்களானால் நாளுக்கு ஒரு ஆணவ கொலைகள் இங்கே விழும். சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வன்முறைகள் இங்கே வெறியாட்டம் போடும். அதுதான் நடக்கும். உத்தரப்பிரதேசத்தில் நடப்பதை போல, பீகாரிலே நடப்பதை போல. குஜராத்தில் 5 முறை மோடி பிரதமராக முதலமைச்சராக இருந்தார். அந்த ஊர்ல என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு போய் பாருங்க. எவ்வளவு பேர் கல்வி வளர்ச்சியில் அடைஞ்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் தொழிலதிபர்கள் மாநாடு நடத்துறார் யோகி ஆதித்யநாத். என்ன தொழில் தெரியுங்களா? சாராயம் காய்ச்சக்கூடிய தொழிலதிபர்கள் மாநாடு. The best கம்பெனிஸ்லாம் வாங்க, முதலீடு செய்யுங்க. யார் வீட்டு பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாழாகும் யோசித்து பாருங்க. ஒரு முதலமைச்சர் தொழிலதிபர்கள் மாநாடு நடத்துறார். எதுக்காகனா எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் லிக்கர். சாராயம் காய்ச்சறதுக்கு மது உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலதிபர்களுக்கு ஒரு மாநாடு நடத்தி அந்த தொழில் முதலீடுலாம் செய்யுங்க, இங்க வந்து மது உற்பத்தி பண்ணுங்கன்றான். கல்வி தந்தையர்களுக்கு மாநாடு நடத்தினா சரி, இது நம்ம பிரைவேடைசேஷனே விரும்பல, இருந்தாலும் பரவாயில்லை. கல்வி பல்கலைக்கழகங்களை உருவாக்கக்கூடியவங்களாம் கூப்பிட்டு நீங்க நிறைய முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு நான் நிறைய சலுகை தர்றேன், நிறைய இன்னும் மெடிக்கல் காலேஜை உருவாக்குங்க, இன்னும் நர்சிங் காலேஜஸ்லாம் உருவாக்குங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லது. எங்கள் ஊரில் நிறைய மது உற்பத்தி ஆலைகளை கொண்டு வாங்க. அவர் வந்து ஒரு யோகி, யோகியை தான் யோகியன்னு சொல்றது, ரொம்ப யோகியன். இவர்களெல்லாம் வந்து இந்த வர்ணாசிரம தர்மத்தை பாதுகாப்பதற்காக தலித்துகளையே வந்து இந்திய அளவிலே ஒன்று சேர விடாமல் தடுத்து விட்டார்கள். அங்கங்க சுவர், தடுப்பு சுவரை கட்டிட்டாங்க. இப்ப முன்னெல்லாம் நம்ம மேடையில மனசார சேர்றோமோ இல்லையோ மேடையில ஒன்னா சேர்ந்து நின்னோம். இப்ப சேரவே முடியாது. அவ்வளவு பெரிய இடைவெளியை உருவாக்கி விட்டார்கள், அவ்வளவு பெரிய தடுப்பு சுவரை உருவாக்கி விட்டார்கள். நீ யாரா எங்க பிரச்சனையை பேசுறதுங்கிறான். நாடாளுமன்றத்தில் ஆந்திராவில் நடந்த ஆணவ கொலையை கண்டித்து பேசியவன் Thirumavalavan. இங்கிருந்து ஆந்திராவுக்கு போன அமிர்தான் ஒரு பெண்ணு, அவன் கணவனை கொன்னுட்டாங்க, கொடூரமா வெட்டி கொண்டு. அந்த பெண் கர்ப்பிணி பெண்ணா இருந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த குடும்பத்தை சந்தித்து கட்சியின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்து விட்டு வந்தோம். அந்த ஊர்ல நான் என்ன எம்பிக்கு நிற்க போறேன்னா? அந்த ஊர்ல வேற ஏதாவது ஓட்டு கேட்க போறோமா? சனாதன அரசியல் இந்தியா முழுக்க தகர்த்தெறியப்பட வேண்டும். அப்பதான் இதெல்லாம் இந்த ஆணவ கொலைகள் எல்லாம் தடுக்க முடியும். நாம வந்து இப்போ இந்த ஆட்சிகள் தான் காரணம், அவங்க தான் காரணம், அவங்க கூட இருக்கிறவங்க தான் காரணம் இப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறோம். அவங்கள்ட்ட கோரிக்கை நம்ம வைக்கலாம். ஆளுங்கட்சியாக இருக்கிற யாராக இருந்தாலும், எடப்பாடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். இப்போ அம்மா மாயாவதி அம்மா வந்து 4 முறை உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்தாங்க. இன்றைக்கு என்ன அங்கே இருக்கிற நிலை? சாதிய வன்கொடுமைகள் குறைந்ததா அல்லது அவங்க ஆட்சி காலத்தில் குறைந்ததானா? இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க காரணம் கிடையாது. நானே முதலமைச்சரானா கூட என்னால் கட்டுப்படுத்த முடியுமானா முடியாது. அதுக்கு என்ன காரணம்னா சமூகத்தில் இதுவெல்லாம் தப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான விழிப்புணர்வு இல்லை. கான்ஸ்டிடியூஷனை நடைமுறைப்படுத்தணும் சொல்றதுக்கு ஆள் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு புரட்சிகரமான சட்டத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவதற்கு முடியவில்லை. அதனால்தான் டெல்லியிலையும் ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கொண்டு வர்றதுக்கு தயங்குறான், மாநில அரசுகளும் தயங்குகின்றன. Honour killing, prevention of honour killing act அப்படின்னு ஒன்று கொண்டுட்டு வரணும். பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் வந்திருக்கு இல்லையா, சாதிய வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம். அது எத்தனை ஆண்டுகள் போராட்டம். இளைய பெருமாள் அறிக்கை பரிந்துரைத்தது. திரும்ப திரும்ப அதை பற்றி பேசிய பிறகுதான் அது சட்டமாக வந்தது.
மாநில அரசுகள்கிட்ட இந்திய ஒன்றிய அரசு கருத்து கேட்கிறான். இந்த மாதிரி ஒரு ஆனர் கில்லிங் சம்பந்தமான சட்டம் கொண்டு வரணுங்கிறாங்க, உங்க கருத்து என்ன? இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு, அன்னைக்கு எடப்பாடி இருந்த காலத்திலையும் சரி அல்லது ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்திலையும் சரி, இதுவரையிலும் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்லலை. பயப்படுறாங்க. ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் கொண்டு வந்தால் தலித் அல்லாதவர்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடும் என்கிற அச்சம். இதுதான் சமூகத்தில் இருக்கிற நிலவுகிற சூழல். அப்படி இருந்தா பரவாயில்ல, அவங்க எதிர்ப்பை சம்பாதிச்சிங்க, சட்டம் கொண்டு வாங்கன்னு நாங்க சொல்லல. அந்த உளவியலை எப்படி தகர்ப்பது, அதை மாற்றி அமைப்பது என்ன, எப்படி? பாப்பாப்பட்டியிலும் கீரிப்பட்டியிலும் எலெக்ஷன் நிற்க கூடாது. நாங்க மேல வளவல படுகொலை செய்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலே மெல்ல மெல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களின் ஒப்புதலோடு பாப்பாப்பட்டியிலும் கீரிப்பட்டியிலும் தேர்தல் நடத்த முடிந்ததா இல்லையா? தேர்தல் நடத்தப்பட்டது தானே. தலித்துகளை ஊராட்சி மன்ற தலைவராக அதே நாற்காலியில் அமர வைத்தது திமுக ஆட்சி காலத்தில் என்பது அனைவரும் அறிந்த உண்மைதானே. முடியும். அந்த துணிச்சல் வேண்டும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் கொண்டு வர. அதுதான் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள். இப்போது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவு போட்டிருக்கிறார் முதல்வர். அவருக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விடுக்கிற வேண்டுகோள், தயவு செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு மட்டுமே அதை ஒப்புவிக்க வேண்டாம். உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். இது எங்களுடைய முதல் கோரிக்கை இந்த வழக்கில். ஏனென்றால் இதுல குற்றம் சுமத்தப்பட்ட 2 பேர் காவல்துறையில் அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அப்பாவும் சப் இன்ஸ்பெக்டர், அம்மாவும் சப் இன்ஸ்பெக்டர், 2 பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட். காவல்துறை வழக்கமான சட்டம் ஒழுங்கு காவல்துறை அல்லது சிபிசிஐடி காவல்துறை யாரா இருந்தாலும் அவர்கள் நீதிக்கு சாதகமாக இருப்பார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு வாய்ப்பில்லை. காவல்துறையினரே காவல்துறையினரை விசாரிக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரணை வேண்டாம். இது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் நீதிபதிகள் உள்ளிட்ட எக்ஸ்பர்ட்ஸ், புலனாய்வு துறையில் ஆற்றல் உள்ளவர்களை ஒரு குழுவாக நியமிக்க வேண்டும். இப்ப ராஜீவ்காந்தி படுகொலைக்கு போலீஸ் ஒப்படைச்சாங்க. கார்த்திகேயன் ஒரு அதிகாரி தலைமையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க, SIT.
அவர் தான் விசாரிச்சார். அந்த மாதிரி நேரடியாக கோர்ட் மானிட்டர் பண்ணணும். அன்னன்னைக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன், என்ன இம்ப்ரூவ்மெண்ட், என்ன டெவலப்மெண்ட் இந்த வழக்கில் ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணணும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும். இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய முதன்மையான கோரிக்கை.